தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாற்று கட்சிக்கும் போகக்கூடாது, தனியாக ஒரு தமிழ் தேசிய கட்சியும் ஆரம்பிக்க கூடாதுன்னா நாங்கள் வேற என்ன தான் பண்ண, ஏன் சமூக வலைதளங்களை தொடர்ச்சியாக எங்களை விமர்சித்து பேசுறீங்க தம்பிகளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை சில நபர்கள் எழுப்புறாங்க. தமிழ் தேசிய கட்சியிலிருந்து வெளியான சில நபர்கள், குறிப்பாக சொல்ல அப்படின்னா வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் சொல்றாங்க. இன்னுமே சில விடயத்தை எடுத்து முன்வைக்கிறாங்க. நாங்கள் ஒரு குரூப் ஆரம்பிச்சோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய பவரை பயன்படுத்தி அதை முடக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ஏற்புடையதாக இல்லை விட்டாலும் கூட அவர்கள் வந்து சந்திச்சு சில நபர்கள் பேசியிருக்கார்கள் அப்படின்னு பார்த்தா அது உண்மைதாங்க. இப்போ நான் கல்யாண சுந்தரம் போன்றவர்களாம் வந்து அதிமுக பக்கம் இதற்கு முன்பு காலகட்டத்திலே சென்றுட்டாரு, அப்பயே அவரையும் விமர்சிச்சாங்க. அதே போல இந்த பக்கம் திமுக பக்கம் சென்ற ராஜீவ்காந்தி அவர்களையுமே வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த சில தம்பிகள் விமர்சிச்சிருக்காங்க, இன்னைக்குமே விமர்சிச்சுட்டும் இருக்காங்க. அதெல்லாம் மாற்றுகிறது இல்லை. அதே போல வெற்றிக்குமரன் அவர்கள் தனியான ஒரு தமிழ் தேசிய கட்சி தொடங்கி வரும் பட்சத்தில் அவரையுமே விமர்சிப்பாங்க. வேறொரு அரசியலை கொண்டுட்டு வந்து நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சிக்கான சில முட்டுக்கட்டைகளை போட்ட அந்த நபர்களையுமே நம்ம விமர்சிச்சு தான் ஆகணும். என்னதான் அவர்கள் தமிழ் தேசிய கட்சியாக இருந்தாலுமே கூட அதில் வந்து மாற்றுகிறதே கிடையாது. ஆனால் அவர்கள் தற்போதைய சூழலில் மாற்றுக் கட்சி உருவாக்குவது அப்படிங்கிறது சரியானதா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஏன்னா நான் கல்யாண சுந்தரம் போன்றவர்களோட நெருங்கி வந்து அவர்களே வந்து சில விடயத்தை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களே சொல்றாங்க. சில ஆலோசனைகள்லாம் போய்கிட்டு இருக்குது, அடுத்த கட்சி தொடங்குவதற்கான விடயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு, அது தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் வந்து நமக்கு வந்து பெரிதளவில் உடன்பாடு இல்லை, இப்போ வெற்றிக்குமரன் போன்றவர்களுடைய அந்த கட்சியுடைய சார்ந்த விடயத்தெல்லாம் பெரிதளவு உடன்பாடுகள் இல்லை அப்படின்னாலுமே கூட இன்னுமே எண்ணற்ற நபர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியோடு சில சில முரண்பாடுகள் உள்ள நபர்கள் பல பேர் வந்து இந்த மாதிரி நம்ம போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கானதான் இந்த காணொலி. ஏன்னா இப்பயும் பார்க்குறோம், இதற்கு முன்பு டைம்லையும் பார்க்குறோம், பல்வேறு இடத்துல வந்து அவங்க தொடர்ச்சி புகைப்படங்களை போடுறதா இருக்கட்டும், சமூக வலைதளங்கள் நான் புதிய கட்சி தொடங்க போறேன்னு சொன்னதாக இருக்கட்டும், அதே போல பல இடத்துல நாம் தமிழர் கட்சி மீது குற்றச்சாட்டே வைக்கிறாங்க, எங்களோட வளர்ச்சிகளை இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் தடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் நாம் தமிழ் கட்சியோட IT wing பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஸோ எது இதெல்லாம் பண்ணுவார்கள், எது இதெல்லாம் பண்ண மாட்டார்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஏன்னா வந்து இதற்கு முன்பு டைம்லேயே பார்த்துருக்குறோங்க, நாம் தமிழர் கட்சி மேலே வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை மற்ற தமிழ் தேசியவாதிகள் வச்சாங்க அப்படின்னா சில தம்பிகள் உடனடியாக வந்து அவங்க மீது வந்து வன்மத்தையும் கக்கியிருக்கிறார்கள், பார்த்துருக்கிறோம். அவங்க தமிழர் கிடையாது, அவங்க தெலுங்கர் கன்னடர் அப்படிங்கிற மாதிரிலாம் திராவிட சைடில் இருந்து பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்ந்த சில தம்பிகளே பண்ணியிருக்காங்க, அதை நாமளும் பார்த்துருக்கிறோம். ஸோ அதனாலேயே நாம் தமிழர் கட்சி நம்ம எதிர் தூரத்தில் வச்சு பார்த்துடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது வந்து கட்சியை விட்டு வெளியே வருகிறார்கள் அப்படின்னா ஏதோ சில தவறுகள் அவர் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதால நான் சீமானவர்கள் வெளியே அனுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. இல்லைன்னா முரண்பட்ட கருத்துக்களால வந்து வெளியில் அவர்களே வந்திருக்கலாம். ஸோ இனிமே எதுவாக இருந்தாலும் அவர் வெளியே வந்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக வந்து இன்னும் மாறல, இன்னும் சில காலங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ஒரு டைம்ல வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக மாறும். அப்படி மாறும் பட்சத்தில் அவர்கள் மீதும் சில குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ ஒரு தமிழ் தேசிய கட்சி நம்ம கொண்டுட்டு வந்து அப்போ வந்து மாற்று அரசியலை அதிலிருந்து சில விடயத்தை வந்து நாங்கள் மாற்றி இதெல்லாம் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி பேசினா அப்போ வந்து சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல நான் மாற்றுகிறதே கிடையாது. ஆனால் ஒரு கட்சி இப்போதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்சிக்கு போக வேண்டிய சில வாக்குகளையுமே பிரித்து இன்னொரு பக்கம் கொண்டு போகும் பட்சத்தில் இது யாருக்கு வேலை செய்கின்ற ஒரு வேலை அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது இல்லையா? ஏன்னா நாமளே வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக மாறல அப்படின்லாம் ஒன்று இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட தூரத்தை வந்து எட்டும் வரைக்காவது நாம அவங்களோடு சேர்ந்து பயணிப்பது தான் சரியானதாக இருக்கும். கட்சியை விட்டு வெளியில வந்தவங்களா இருக்கட்டும், அதே போல முரண்பாடு கருத்துக்களான சீமானவர்கள் வந்து கட்சி விட்டவர்கள் நீக்கியவர்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பாதையில் வந்து பயணிச்சிட்டு இருக்கணுமே தவிர இது மாதிரி கட்சிகளை ஆரம்பித்து அவர்களுக்கான மாற்று அரசியல் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுவது இன்னுமே எனக்கு தெரிஞ்சு ஒவ்வாத ஒரு கருத்தாக தான் நான் பார்க்குறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறதான். இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.